நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். இரு தமிழர்கள் கனடிய அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ளனர். முதலீடு செய்பவர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட கனடிய போலீசார் அறிவுறுத்தல். இலங்கை மக்களுக்கு புதிய ஜனாதிபதியின் விசேட உரை. தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை நியமனம். வெள்ளக்காடாக காட்சியளித்தது இங்கிலாந்து. அமெரிக்காவின் பீனிக்ஸை தாக்கிய வெப்ப அலை, நூற்றுக்கணக்கானோர் உயிரிழப்பு. இந்தியாவில் அடையாளம் காணப்பட்டார் முதல் குரங்கம்மை தொற்றாளர். இணையத்தை அதிர வைக்கும் ஹன்சிகாவின் புகைப்படங்கள். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடா அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இரு தமிழர்கள் அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ளனர். போக்குவரத்து துறை அமைச்சராக அனிதா ஆனந்தும் போக்குவரத்து துணை அமைச்சராக அருண் தங்கராஜ் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அடுத்த சில மாதங்களில் ஒரு பெரிய அமைச்சரவை மாற்றத்திற்கான திட்டங்களை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கொண்டு வர உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவின் பிராம்டன் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் டாலர்கள் மோசடி செய்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் முதலீட்டு நிறுவனம் ஒன்றின் பெயரை பயன்படுத்தி இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. அறுபத்தி ஆறு வயதான ஜான் மார்ஷல் என்ற நபரே இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணைய வழியில் முதலீடு செய்பவர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்டு பதவியேற்றுள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு அவர் விசேட உரையாற்றவுள்ளார். இதேவேளை ஜனாதிபதியை அடுத்த புதிய பிரதமர் என்றும் அமைச்சரவை என்பனவும் இன்று நியமிக்கப்பட்டுள்ளன. இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பொறுப்பேற்றுள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை இன்று பொறுப்பேற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் விஜித ஹேரத் உள்ளிட்ட மூவர் அடங்கிய அமைச்சரவை இன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக அங்கு பாரிய வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு மாதத்தில் பதிவாகும் மழை வீழ்ச்சி ஒரு மணி நேரத்தில் கொட்டி தீர்த்ததை அடுத்து மத்திய மற்றும் தெற்கு இங்கிலாந்தில் வீதிகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள பல பாடசாலைகளை மூடுமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரிசோனாவின் பீனிக்ஸ் என்ற பாலைவன நகரத்தில் கடந்த நூற்றி பதிமூன்று நாட்களாக நூறு டிகிரி பாரன்ஹீட்டுக்கும் அதிகமான வெப்பநிலை நிலவி வருகின்றது. அதிகரித்த வெப்பநிலை காரணமாக இதுவரை நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர் எனவும் இதனால் மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை குறித்த பகுதியில் பரவியுள்ள காட்டுத்தீ அனர்த்தம் காரணமாக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் தீக்கிரையுள்ளதாக தீ இதனால் பல பிராணிகள் உயிரிழந்துள்ளன என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபீனிக்ஸ் மாரிகபோ கவுண்டியில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் வெப்ப அலை காரணமாக இருநூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் தீவிரமாக பரவி வரும் குரங்கம்மை தொற்றானது தற்போது இந்தியாவிலும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான நபர் ஒருவருக்கு குறித்த தொற்று முதன்முறையாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த நபர் அண்மையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து நாடு திரும்பியவர் என்று ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நடிகை ஹன்சிகா கிளாமராக டிரான்ஸ்பரண்ட் உடையில் போட்டோஷூட் எடுத்து இருக்கிறார். செம ஹாட்டாக இருக்கும் அவரது புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் பதினொன்று இருபது டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெய்னிங் நைட். தொடர்புகளுக்கு நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை? என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas Jewel House, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.